வணக்கம் அன்பர்களே, Astro Shree Channel வாயிலாக நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.
கடகராசி அன்பர்களுக்கு இந்த மே மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது உங்க ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய சந்திர பகவான் ஏழாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு உங்க ராசியை பார்ப்பதும், குரு பகவானுடைய பார்வை அந்த சந்திரன் மீது படுவதும் நிச்சயமாக இந்த மாதம் தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக உங்களுக்கு அமையும். ஏன்னா தன்னம்பிக்கை காரகன் என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் உச்ச பலத்துடனும் வலிமையாக இருந்து இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில குருவோடு சேர்ந்து சிவராஜ யோகத்துடன் இருக்கின்ற காரணத்தால தொழில் வேலையில் மேன்மை தரக்கூடிய, ஒரு சிலருக்கு திடீர் ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய, அதிகாரத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கிறது. அந்த குரு பகவானுடைய பார்வை மூன்றாம் இடத்தின் மீது பதியும் போது உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் பலிதமாக கூடிய தன்மை. ஆனால் சனி பகவான் இரண்டாம் இடத்தை பார்க்கறதுனால குடும்பம் சார்ந்த விஷயத்துல மட்டும் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரணையோடு செல்லணுங்கிறதையும் ஆழமாக மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். அப்போ உங்க ராசிநாதன் நல்லா இருக்கிறதுனாலையும் அந்த இரண்டாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த சூரிய பகவான் பத்தாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு வலிமையாக இருந்து பதினோராம் இடத்தில் வந்து அமர்ந்து குருவோடு சேர்ந்து சிவராஜ யோகத்துடன் இருக்கின்ற இந்த காலத்தில் தனம் சார்ந்த விஷயங்கள் திருப்திகரமாக இருக்கக்கூடிய தன்மை. என தனக்காரகன் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் தனஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியனோடு சேர்ந்திருக்கும் போது நிச்சயமாக பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கிறது. ஆனா அந்த சனியினுடைய பார்வை குடும்பஸ்தானத்தில் பதிகின்ற காரணத்தால குடும்பம் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரணையோட செல்லணும் அப்படிங்கிறதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஏன் இதை ஸ்ட்ராங்கா சொல்றேன்னா, இப்ப அஷ்டம சனி உங்களுக்கு போய்கொண்டிருக்கிறது. அப்ப அஷ்டம சனி போகும்போது நிச்சயமாக மனம் சார்ந்த விஷயத்தில் ஏதாவது ஒரு குழப்பம் என்பது ஏற்படுத்தி கொண்டிருக்கும். அப்போ இந்த காலகட்டத்தில் நீங்கள் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும், அதாவது புதிய விஷயமாக இருந்தால் ஒரு தடவைக்கு இரண்டு தடவை யோசித்து செயல்படுவது தான் உத்தமம் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அதே சமயத்தில் வாக்கு சம்பந்தப்பட்ட விஷயத்திலும் எதை வாக்கு கொடுக்கணுமோ அதை மட்டும் கொடுத்து விட்டு இருந்து விட்டாலே உங்களுக்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்த போவதில்லை. மூன்றாம் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் ஒன்பதாம் இடம் என்கின்ற பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு அந்த மூன்றாம் இடத்தை பார்ப்பது கூடுதல் சிறப்பை தரும். அதே போலவே குருவினுடைய பார்வையும் அந்த மூன்றாம் இடத்தில் இருக்கிறனால முயற்சிகள் பலிதமாக கூடிய அமைப்பு, பிரயாணத்தின் மூலமாக அனுகூலங்கள். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து ஒப்பந்தம் சம்பந்தப்பட்ட விஷயத்திலும், அதாவது புதிய ஒப்பந்தங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள், அது குறிப்பாக கலைத்துறை சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருப்பவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய தன்மை.
நான்காம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் இந்த மே மாதம் பத்தொன்பதாம் தேதி ஆட்சி பலத்துடன் வலிமையாக பதினோராம் இடத்தில் இருக்க போகிறார். அப்ப நான்காம் இடம் வலுப்பெறப் போகிறது. சுக்கிரன் வலுப்பெறுகிறார். சுக்கிரன் வலுப்பெற்றால் என்ன? ஒரு வீடு வாங்கக்கூடிய எண்ண ஓட்டங்கள் உங்களுக்கு அதிகமாகும். ஒரு வீடு வாங்கலாம், ஒரு இடம் வாங்கக்கூடிய அமைப்பு, பழைய வாகனத்தை விற்றுவிட்டு புதிய வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகங்கள் என்பது இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. ஐந்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த செவ்வாய் பகவான் ஒன்பதாம் இடத்தில் அமர்ந்திருப்பதும், அதாவது தனக்கு ஐந்தாம் இடத்தில் இருப்பது கூடுதல் சிறப்பை தரக்கூடிய அமைப்பு. அதே சமயத்தில் குரு பகவானுடைய பார்வையும் ஐந்து ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணியஸ்தானம், பஞ்சமஸ்தானம், காதல் ஸ்தானத்தின் மீது விதி படுகின்ற காரணத்தால குழந்தைகளினுடைய நலன்கள் திருப்திகரமாக இருக்கும். காதல் சார்ந்த விஷயத்தில் இதுவரைக்கும் பல பிரச்சனைகள், பல தடைகள், பல ஏதாவது ஒரு ரூபத்தில் தடைகளாக இருந்தாலும் இப்போ இந்த மாதம் பார்த்தீங்கன்னா அதுல ஒரு நல்லதொரு செய்தி, நல்லதுவைகள் நடக்கக்கூடிய தன்மையை ஏற்படுத்தும். குழந்தை பிறப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் தடைப்பட்டு கொண்டிருந்தவர்கள், அதுல பிரச்சனைக்குரியவராக இருந்தவர்களுக்கு இப்போ அந்த தடையை நிவர்த்தி செய்யக்கூடிய விதத்தில் அமைகிறது. ஏன் இதை ஸ்ட்ராங்கா சொல்ற அப்படின்னா, அந்த குழந்தை காரகன் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் பதினோராம் இடமான லாபஸ்தானத்தில் அமர்ந்து குழந்தை ஸ்தானத்தை பார்ப்பது உங்களுக்கு கூடுதல் நன்மை. அப்ப நிச்சயமாக இந்த வருடத்துல குழந்தை சத்தம் உங்க வீட்டுல கேட்கக்கூடிய தன்மை, அதனால ஒரு மனமகிழ்ச்சி, சந்தோஷம் கிடைக்கக்கூடிய வகையில இருக்கிறது. அதே சமயத்தில் ஐந்தாம் இடம் என்பது பதவியை குறிக்கக்கூடிய இடம், பட்டத்தை கொடுக்கக்கூடிய, ஒரு சிலருக்கு பதவிகள் தேடி வரக்கூடிய தன்மை, அடிஷனல் ரெஸ்பான்சிபிலிட்டி கிடைக்கக்கூடிய தன்மை. கடந்த காலத்தில் கஷ்டப்பட்டு படித்து கொண்டிருந்தவர்கள் ஏதாவது ஒரு கோர்ஸ் படிக்கணும் என்று ஆசைப்பட்டு கொண்டு அந்த கோர்ஸ் கிடைக்காமல் தவறி போய் இப்போ இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் நினைத்த கோர்ஸ் எடுத்து படிக்கக்கூடிய சூழ்நிலை சந்தர்ப்பத்தை நிச்சயமாக உங்களுக்கு உருவாக்கும். ஆறுக்குரியவன் என்று சொல்லக்கூடிய அந்த குரு பகவான் தனக்கு ஆறாம் இடத்தில் உட்கார்ந்திருக்கார். அப்ப ஆறு என்பது என்ன? கடன், நோய், எதிர்ப்பு, பகை தரக்கூடியவன் அல்லவா? அவர் தனக்கு ஆறாம் இடத்தில், அதாவது பதினோராம் இடத்தில் இருக்கும்போது கடன் தொல்லைகள் இருந்து விடுபடுவதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். இது நாள் வரைக்கும் உங்களுக்கு எத்தனையோ இடைஞ்சல்கள் கொடுத்து கொண்டு, எதிர்ப்புகள் கொடுத்து கொண்டு இருந்த இந்த கடகராசி அன்பர்கள் இப்போ எதிர்ப்பாளர்கள் நண்பர்களாக மாறக்கூடிய தன்மை, அல்லது எதிர்ப்பை கொடுத்தவர்கள் அந்த இடத்திலிருந்து விலகி போகக்கூடிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களை ஏற்படுத்தும். அதே சமயத்தில் கடினமான மன உளைச்சல் ஆளாகி கொண்டிருந்த இந்த கடகராசி அன்பர்கள் இப்ப அந்த மன உளைச்சலிருந்து படிப்படியாக விலகக்கூடிய வாய்ப்புகள், உடல் நலம் சார்ந்த விஷயத்தில் தொந்தரவுகள், பிரச்சனைகள் அனுபவித்துக் கொண்டிருந்தவர்கள் அதிலிருந்து விடுவதற்கான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நிச்சயமாக உருவாக்கும். ஏழாம் இடம் என்பது கூட்டு தொழிலை சம்பந்தப்பட்ட இடம் அல்லவா? அப்போ கூட்டு தொழில் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனைகள், தொழில் சார்ந்த விஷயத்தில் சின்ன சின்ன தொந்தரவுகள் ஓடிக்கொண்டிருந்தான்னா இப்போ உங்களுக்கு ஞானோதயம் பிறக்கும். இதை செய்தால் சரி, இது செய்தால் தவறு என்கின்ற அந்த உள்ளுணர்வு சக்தி அதிகமாக புலப்படக்கூடிய ஒரு மாதமாக அமைகிறது. எட்டாம் இடத்தில் சனி பகவான் ஆட்சி பலம் மூல திரிகோண பலம் பெற்று வலிமையா இருக்கார். அப்ப கடந்த காலத்தில் எத்தனையோ மன அழுத்தங்கள், அதாவது வழிகளை கொடுத்து கொண்டிருந்தது. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா வழக்கு சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் பிரச்சனை இருந்தது. இப்போ அந்த வழக்கு எப்படி போகும், எப்படி ஆகும் என்று த தடுமாறிக்கொண்டிருந்த இந்த கடகராசி என்பர்கள் இப்போ இப்படி எடுத்தால் நமக்கு வெற்றி என்கின்ற அந்த பாதையை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல இதை கொடுக்கக்கூடிய தன்மையை இந்த மாதம் உங்களுக்கு உணர்த்தும். ஒன்பதாம் இடம் என்பது பாக்கியஸ்தானத்தை குறிக்கக்கூடிய இடம் அல்லவா? அங்க ராகு பகவான் உட்கார்ந்திருக்கார். அப்போ ஒன்பதாம் இடத்தில் ராகு பகவான் இருக்கிறதுனால அந்த ஒன்பதாம் இடம் என்பது வெளிநாட்டை குறிக்கக்கூடிய இடம்ங்கிறதுனால வெளிநாட்டு ஆசைகள் ஒரு சிலருக்கு ஏற்படுத்தும். விசா அப்ளை பண்ணி காத்து கொண்டிருந்தவர்களுக்கு விசா கிடைக்கக்கூடிய சூழ்நிலை சந்தர்ப்பங்களை ஏற்படுத்தும். வெளிநாட்டு சம்பந்தப்பட்ட தொடர்புகளை ஏற்படுத்தும். இதுவரைக்கும் ஒரு வேலையில தடங்களாக இருந்தது, திடீர்னு வேலை போய்விட்டது. ஸோ இந்த மாதிரியான தன்மையில் இருந்தவர்களுக்கு இந்த மாத இறுதியில் நிச்சயமாக ஒரு நல்ல வேலை கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை உங்களுக்கு நிச்சயமாக உருவாக்கும். பத்தாம் இடத்தில் சூரியன் திக்பலம் பெற்று வலிமையா இருக்கார். அப்ப அதிகாரம் சார்ந்த விஷயங்கள், அரசியல் சார்ந்த விஷயங்கள், அதிகாரத்தில் இருப்பவர்கள், ஸோ இந்த மாதிரி இருப்பவர்களுக்கு கூடுதல் வளர்ச்சி தரக்கூடிய தன்மையை நிச்சயமாக ஏற்படுத்தும். சுக்கிரன் பதினோராம் இடமான லாபஸ்தானத்தில் வந்து அமர்கின்ற காரணத்தால பெண்களுக்கு இப்போ நல்லவைகள் நடக்கக்கூடிய நிகழ்வுகள், இதுவரைக்கும் கஷ்டப்பட்டு ஏதாவது ஒரு விதத்தில் தொந்தரவு, பிரச்சனை, தொழில் ரீதியாக, குடும்ப ரீதியாக அந்த மாதிரியான பிரச்சனை இருந்தவர்களுக்கு நிச்சயமாக இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் ஒரு தீர்வு கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு உள்ள ஒரு கிரக நிலைகள் தான் இந்த மாதம் இருக்கிறது. அப்போ குருவும் சூரியனும் அந்த சுக்கிரனும் இணைவு பெற்று பதினோராம் இடத்தில் இருக்கிறதுனால தந்தையின் மூலமாக நல்லவைகள், அதே சமயத்தில் பெண்கள் மூலமாக நல்லவைகள், பெண்கள் சம்பந்தப்பட்ட தொழில் நடத்தி கொண்டிருந்தவர்கள், அழகு சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்கள், கலை சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கு கூடுதல் வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய தன்மையில் இருக்கிறது. சொல்லிக் கொடுத்தல், போதனைகள் செய்வது, சட்டம், நீதித்துறை இந்த மாதிரியான துறையில் இருக்கின்றவர்களுக்கு இந்த மாதம் நல்லபடியாக அமையக்கூடிய தன்மை. நிச்சயமாக நீங்கள் எந்த இஷ்ட தெய்வத்தை வழிபடணும் என்று ஆசைப்பட்டு கொண்டிருக்கிறீர்களோ அந்த தெய்வத்தை வழிபடக்கூடிய யோகம் இருக்கிறது. இந்த மாதம் ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னா குலதெய்வ வழிபாடு. ஒவ்வொரு அமாவாசை என்று குலதெய்வத்தை சென்று வழிபடும் போது நிச்சயமாக முன்னோர்களினுடைய ஆசீர்வாதம் பெற்றுத்தருங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.